Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 26ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை. இன்று சர்வ அமாவாசை விரத நாள், கிருத்திகை விரத நாள். முருகப்பெருமானை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். பித்ருக்களை வழிபட பித்ருக்களின் ஆசி கிடைக்கும் நாள். இன்றைய தினராசி பலன் நிகழ்ச்சியிலே இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 12ஆம் நாள். இன்று காலை 11:30 வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் அமாவாசை திதி உள்ளது. இன்று காலை 7:36 வரை பரணி நட்சத்திரமும் அதன் பின்னர் கிருத்திகை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 7:36 வரை சித்தயோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ளது. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும்னு நினச்சி பண்ணுவீங்க, சக்ஸஸ் ஆகும். வீட்டிலே அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் சிலருக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த பதவி சிலருக்கு வந்து சேரும். வெளிநாட்டிலே ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டோம், சொந்த ஊர் சொந்த நாட்டில் போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அதற்கேற்றபடி நீங்கள் முடிவெடுக்கலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷபராசி அன்பர்களே, லாபகரமான நாள். வியாபாரத்தில் பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும். குறிப்பாக ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான லாபகரமான நாள். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். வீட்டிலே ரொம்ப வருஷமாச்சு பெயிண்ட் அடிக்கணும், இல்லை மாடிஃபிகேஷன் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுபவர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மிதுன ராசி அன்பர்களே, முக்கிய முடிவு எடுக்கும் நாள். அது நல்ல முடிவோ கெட்ட முடிவோ, ஆனால் ஒரு முக்கியமான முடிவு எடுப்பீங்க. அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கூடும், கவனமாக இருக்கணும். விரய செலவு வந்து சேரும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ப்ரொஃபைல் விஷயங்களில் கவனமாக இருங்க. ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடக ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் பலன் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவை. ஆடிட்டராக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு கடும் முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் சிலருக்கு வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சிம்மராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். செலவு விஷயத்தில் கவனமாக இருங்க, கண்ட்ரோலாக இருங்க. தேவையில்லாத செலவை குறைக்க பாருங்கள், கம்மி பண்ண பாருங்கள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், BPO, call centre, KPO, telecom செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். ஆனால் எப்படியா சமாளிச்சிருவீங்க. சகோதர வழியிலே நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னி ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். பொறுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், அவசரம் வேண்டாம். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சமூகத்தில் நல்ல பேர் உள்ளவர்களுடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியம் மேம்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. வெளிநாட்டில் விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். வரும் நாட்களில் நிலைமை மாறும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபர்னிச்சர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபம் இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உழைப்பில், அதாவது உழைக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா முயற்சியிலையும் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டவனே கதிங்கிற மாதிரி மனசில் ஓடும். பெண்களுக்கு பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு ஏற்ற லாபம் குறைவாக கிடைக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள்.
சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சில விஷயங்களில் இழுபறி நிலைமை இருக்கும். எல்லா நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் import, export, logistics, real estate, construction business பண்ணுறவங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். மேனுஃபேக்சரிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக நல்லா இருக்கிறதுனால சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள், மங்களகாரியங்கள் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை தேடுவோருக்கு சிலருக்கு நல்ல செய்தி வரும். மாணவருக்கு படிப்பிலே முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு இனிமையான நாள். காதலர்களுக்கிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். வியாபாரத்திலே லாபம் அதிகரிக்கும் நாள். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், காஸ்மெட்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்றன. குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு இருந்த இழுபறி நிலைமை கொஞ்சம் மாறும். உங்களுக்கு தசாதசா புத்தியும் நல்லா இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. ஒரு நல்ல வாகனம், வெஹிக்கிள் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நல்ல 2 வீலர் வாங்கணும், 3 வீலர் வாங்கணும், 4 வீலர் வாங்கணும்னு முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
கும்பம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். வியாபாரத்தில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. பேட்டரி கடை வைத்திருப்பவர்கள், டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், இன்டீரியர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. மாணவர்களுக்கு நன்மையான நாள். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனம் ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். சந்தோஷமாக இருப்பீங்க. ஏழரை சனி நடந்தால் என்ன, நம்ம பண்ணுற வேலையை ஒழுங்காக பண்ணால் நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. ஆனால் பெரிய ரிஸ்க்கு பிஸ்னஸில் எடுத்துடாதீங்க. பிள்ளைகளால் இருந்த கவலைகள் நீங்கும். வாழ்க்கை துணையால் இருந்த பிரச்சனைகள் குறையும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். இராணுவம், ஏர்போர்ட், இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், விமானப்படை, காவல்துறை, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்கள், ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் நடத்துபவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பழனி ஆண்டவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.